அரபா தினம். அரபா தினத்தை பொறுத்தவரையில் அதிலே சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ் உங்களுக்கு தெரியும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபா தினத்தில் நோன்பு பிடிப்பதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சிலர் வந்து சர்ச்சைப்படுவார்கள் அரபா தினம் எது என்று. ஆனால் அரபா தினத்தில் நோன்பு பிடிப்பதில்லை. உலமாக்கள் வழங்கியிருக்கிற அந்த ஃபத்வாவின் அடிப்படையில் நமக்கு சரி என்று படுவது எது என்று கேட்டால், நம்முடைய நாட்டில் நாம் காணக்கூடிய பிறையை அடிப்படையாக வைத்து பிறை ஒன்பதில் நம்ம அரபா நோன்பை நோட்பது.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அரஃபாவுடைய நோன்பை பிடித்து இரு வருடங்களினுடைய பாவங்கள் எங்களுக்கு மன்னிக்கப்படுவதை ஆசித்தவர்களாக இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கிணங்க அரஃபாவுடைய நாளையில் நாங்கள் நோன்பு பிடிக்க வேண்டும். என்ன கூறினார்கள்? சௌமு யோமி அரஃபத்த, அரஃபாவுடைய நாளையில் நோன்பு நோற்பது கஃபாரா, பரிகாரமாகும், அது இரண்டு வருடத்திற்கு பரிகாரமாக அமையும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அரஃபாவுடைய நாள் என்றால் என்ன? அரஃபாவிலே ஹாஜிகள் தங்குகின்ற நாளாகும். எங்களுக்கு தெரியும், எதிர்வரும் வியாழக்கிழமை ஹாஜிகள் அரஃபா மைதானத்திலே ஒன்றுபடுகிறார்கள். எனவே அந்த நாளையில் நாங்களும் எங்களுடைய குடும்பத்தவர்கள் அங்கே சேர்ந்திருந்தால் நாங்கள் எங்களுடைய குடும்பத்தாரோடு தொலைபேசி மூலமாக நாங்கள் பேசுகிறோம், வாட்ஸ்அப் மூலமாக பார்க்கின்றோம், கேட்கின்றோம், லைவாக அங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை டிவியிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் அங்கே ஹாஜிகள் ஒன்றுபடக்கூடிய அந்த அரபாவுடைய தினம் ஹஜ்ஜிக்கு போகாதவர்களுக்கு அல்லாஹு தாலா நோன்பு பிடிப்பதை சுன்னத்தாக்கி வைத்திருக்கிறான். அந்த அடிப்படையில் நாங்கள் அந்த நாள் வியாழக்கிழமை நாங்கள் இந்த சுன்னத்தான நோன்பை நாங்கள் பிடிக்க வேண்டும். வியாழக்கிழமை நாங்கள் நோன்புடன் நாங்கள் இருக்க வேண்டும். அப்போது அல்லாஹு தாலா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். அவ்வாறு இல்லாமல் நாங்கள் அந்த நாள் பிடிக்காமல் அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை ஹாஜிகள் அரபாவை விட்டு மினாவிற்கு போயிருக்கக்கூடிய அந்த அறுக்கின்ற நாள் பெருநாள் நாளையில் நாங்கள் நோன்பு பிடிப்பது என்பது நாங்கள் தெரிந்து கொண்டே ஒரு விடயத்தில் தவறு விடுவதாகவே கொள்ளப்படும். ஒரு காலம் இருந்தது அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று ஹாஜிகள் அரபாவிலே ஒன்றுபடுகின்ற நாள் என்பது தெரியாது. எங்களுக்கு எந்த விதமான சமகாலத்தில் உள்ள இந்த தொலைத்தொடர் வசதிகள் எதுவும் இல்லாத ஒரு காலம். அந்த காலத்தில் ஹஜ்ஜிக்கு சென்றவர்கள் பல மாதங்களின் பின்னர் வந்துதான் எங்களுக்கு சொல்வார்கள், நாங்கள் இன்ன தினத்தில் நாங்கள் அரபாவிலே இருந்தோம் என்று. அப்போதுதான் எங்களுக்கு தெரிய வரும். அதனால் நாங்கள் என்ன செய்ய வேண்டி இருந்தது, நாங்களாக இங்கிருந்து பிறையை பார்த்து துல்ஹஜ் மாதம் ஒன்பதாவது நாள் தானே அரபா வரும் என்று நாங்கள் கணக்கிட்டு நாங்கள் பிடித்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்போது இந்த சிறிய பூமியிலே, உள்ளங்கை பூமி என்று சொல்வார்கள், உள்ளங்கையில் உள்ள பூமியிலே சில மணி நேரங்கள் தான் எங்களுக்கு வித்தியாசமாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அழகாக அறிந்திருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். அரபாவில் எங்களுடைய சகோதரர்கள் பக்கத்து ரூமில் இருப்பதை விட கிட்ட இருக்கிறார்கள். அந்த காலத்தில் பக்கத்து ரூமில் இருந்தால் அங்கால் போய்த்தான் பார்க்க வேண்டும். இந்த காலத்தில் தூரத்தில் இருப்பவரை இங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அமெரிக்காவில் இருந்து கொண்டு டாக்டர் இங்கே ஆபரேஷன் பண்ணுகின்றார். எதன் மூலமாக? நோயாளியை அவர் வீடியோ மூலமாக பார்த்து கொண்டு ஆபரேஷன் நடக்கிறது பாகிஸ்தானிலே, அவர் டாக்டர் இருப்பார் அமெரிக்காவிலே அல்லது லண்டனிலே. இதை நாங்கள் இன்று அறிந்து கொண்டிருக்கிறோம். இவ்வாறு செய்யுங்கள், இவ்வாறு செய்யுங்கள் என்றால் இங்கே ஆபரேஷன் அவருடைய பிரஜையாக இருந்து நடந்து கொண்டிருக்கிறது, நமக்கு தெரிகிறது. எனவே ஒரு காலம் தெரியாத காலம் நாங்கள் நடந்து முடிந்துவிட்டு இப்போ தெரிந்திருக்கிறது. தெரிந்து கொண்டு இன்று அரபாவுடைய தினமா என்று கேட்டால் ஆம் என்று சொல்வோம். ஹாஜிகள் அரபாவில் தங்கவில்லையா என்று கேட்டால் இல்லை, தங்குகிறார்கள் என்று அரபாவுடைய தினம் என்று சொல்லுவோம். அப்ப அரபாவுடைய தினம் என்று சொல்லிவிட்டு நாங்கள் அடுத்த நாள் பிடிப்பது என்பது அது பொருத்தமானதாக நாம் கருதவில்லை. எனவேதான் அன்பிற்குரிய சகோதரர்களே, சிலர் கேட்கிறார்கள் எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் நேரம் இரண்டரை மணித்தியாலம் வித்தியாசம் இருக்குதானே என்று. அன்பிற்குரிய சகோதரர்களே, நேரம்தான் வித்தியாசம் இருக்கிறது, நாள் ஒன்றுதான். நேர வித்தியாசம் என்பது எங்களுக்கும் ஸ்ரீலங்காவிலேயும் இருக்கிறது. ஸ்ரீலங்காவிலே இங்கே வந்து அரபா கிழக்கிலே உள்ளவர்களுக்கு சூரிய நேரத்தோடு உதிக்கிறது, மேற்கிலே உள்ளவர்களுக்கு சுமார் எட்டு நிமிடத்தின் பின் உதிக்கிறது. ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் இந்த வித்தியாசம் இருக்கிறது. அமெரிக்காவிலே மூன்று மணித்தியால நேர வித்தியாசம் இருக்கிறது, மூன்று மணித்தியால நேர வித்தியாசம். கிழக்கில் உள்ளவர்கள், அங்கு அமெரிக்காவில் கிழக்கில் உள்ள பகுதியைச் சேர்ந்தவர்கள் பிறையை காணவில்லை என்று வைத்துக் கொள்வோம். பிறையை காணவில்லை, ஒரு நாடு, ஒரு அறிவிப்புக்குட்பட்ட பிரதேசம், அவர்களுக்கு மூணு மணித்தியால நேரத்தின் பின்னுள்ள பட்டணத்தில், நகரத்தில் பிறை தென்படுகிறது. பிறை தென்படுகிற போது மகரிபாகின்றது, பிறை தென்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். இப்போது அங்கே மகரிபாகின்ற போது ஏழு மணி என்று வைத்துக் கொண்டால் அங்கே கிழக்கிலே சென்றவர்களுக்கு அப்போது பத்து மணி இருக்கும். அவர்கள் பத்து மணியாக இருப்பார்கள். அப்போது சொல்லப்படும் இங்கே பிறை தென்பட்டு விட்டது என்று சொல்லப்படும். நமது நாட்டிலே மூணு மணித்தியால் நேரம் கடந்து விட்டார்கள். இப்போது அவர்கள் என்ன செய்வார்கள்? எல்லாம் நமது பிரதேசம் தானே, நமது நாடுதானே என்று அவர்கள் பிடிக்கிறார்கள். இது நாடு என்று அவர்கள் ஒரு ஒரு எல்லையை போட்டுக்கொண்டு என்ன நடக்கிறது? மூன்று மணித்தியால் நேரம் கடந்தாலும் பிடிக்கிறார்கள், நோன்பை பிடிக்கிறார்கள்.
பிறையை கண்டவர்கள் நோன்பு இன்னும் பிடிக்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு முந்தி கடந்து சென்றவர்கள் அவர்கள் மூன்று மணித்தியால நேரம் முந்தி போயிருந்தாலும் பிடிக்கிறார்கள். ஏன்? எல்லோருக்கும் பிறை ஒன்றுதான், அது நேரத்தால் முந்தியது. மாதம் அவர்களுக்கு இவர்களும் இருபத்தி ஒன்பதை முடித்துக் கொண்டால் அவர்களும் இருபத்தி ஒன்பதை முடித்து விட்டால் அப்போது ஒன்றாகின்றது. எனவே இருபத்தி ஒன்பது முடித்து விட்டால் பிறையின் செய்தி கிடைத்தாலே எடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டல் இருக்கின்ற அடிப்படையில் எடுக்கிறார்கள். இது மாதிரி தான் அன்புக்குரிய சகோதரர்களே, நமக்கும் சவுதிக்கும் இடையில் மூன்று மணித்தியாலம் வித்தியாசம் இருந்தாலும் நேரத்தால் வித்தியாசப்படுகிறோம். பிடிப்பது எப்போது? வியாழக்கிழமை. அப்ப ஏன் நாம் வியாழக்கிழமை பிடிக்கக்கூடாது? அந்த வியாழக்கிழமையை இலங்கையில் உள்ளவர்கள் முந்தி அடைகிறார்கள், அந்த வியாழக்கிழமையை ஜப்பானில் உள்ளவர்கள் அதை விட முந்தி அடைகிறார்கள், அந்த வியாழக்கிழமையை அமெரிக்காவில் உள்ளவர்கள் பிந்தி அடைகிறார்கள். அது அந்த நாளைக்குரிய அரபா தினத்துக்குரிய கிரியை. நாட்களை பிந்தி முந்தி அடைந்தாலும் அந்த நாளிலுடைய நோன்பு என்ற கிரிகையை செய்ய வேண்டிய நேரம் சகருடைய நேரம். சகருடைய நேரம் பூமி அல்லாஹ் உருண்டையாக படைத்திருப்பதால் எல்லோருக்கும் ஒரே நேரம் வந்துடாது. எனவே இதிலே அவர்கள் முந்தி அந்த சகர் பொழுதை அடைவதற்கு முந்தி நாங்கள் அடைகின்றோம். அவர்கள் அடைகின்ற அடைந்ததன் பின் சுபகை தொழுது விட்டு அவர்கள் அரவாவை நோக்கி வருகிறார்கள். அதே மாதிரியாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் அரவாவுக்கு வருவார், நாங்கள் அந்த சகருடைய பொழுதை நேரத்தோடு அடைந்து விட்டோம் என்பதால் நாங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும்? நாங்கள் எங்களுடைய நோன்பு தப்பிவிடக்கூடாது அல்லவா? அந்த உரிய நேரத்தில் நோன்பை பிடித்துக் கொள்ள வேண்டும். நேரத்தை வைத்து நாளை பிற்படுத்துவது என்பது அறிவுபூர்வமாக ஆக மாட்டாது. சில சகோதரர்கள் கேட்கிறார்கள், என்ன ஹாஜிகள் அரபாவில் வருவதற்கு முந்தி நீங்கள் நோன்பு பிடித்து விட்டீர்கள் என்று. அப்ப நான் அவங்கள்ட்ட கேட்கிறேன், ரெண்டு வகையான கேள்வியை கேட்கலாம் உண்டு. அப்படியா, அரபா மைதானம் மக்காவிலே இருக்கிறது. மக்காவிலே உள்ளவர்கள் மக்காவிலே உள்ளவர்கள் தான் அங்கே ஹஜ்ஜி கிரிகையை செய்கிறார்கள். இப்போது சவுதியிலே மக்காவிற்கு முந்தி அரமணித்தியாலம் காலை பொழுதை அடைகிறார்கள் அல்லவா? காலை பொழுது அடைகிறார்கள். அவர்கள் எப்போது நோன்பு பிடிப்பது? முக்கா மணித்தியாலம் காலை பொழுது அடைகிறார்கள் அல்லவா? அவர்கள் எப்போது நோன்பு பிடிப்பது? ஹாஜிகள் அரபா மைதானத்திற்குள் வருவதற்கு வந்ததற்கு பிந்தி பிடிப்பதா முந்தி பிடிப்பதா? என்ன சொல்வார்கள் படித்தவர்கள்? என்ன கூறுவார்கள் உலமாக்கள் உட்பட? இல்லை, அவர்கள் முந்தி பிடிக்கலாம். அப்ப நீங்க தானே கேட்டீர்கள் முந்தி பிடிக்க கூடாது என்று. அப்ப ஹாஜிகள் வருவதற்கு முந்தி அந்த நாட்டுக்குள் பிடிக்கலாம் என்றால், இல்லை அது நாடு என்கிறார்கள். சரி, இந்த நாடு என்பதை யார் எல்லையிட்டால் உங்களுக்கு? இந்த நாடை உங்களுக்கு யார் எல்லையிட்டார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களா எல்லையிட்டார்கள்?
அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு காலத்தில் சவுதி இப்படி இருக்கவில்லை. மிக பெரும் சாம்ராஜ்யம், இன்றுள்ள எத்தனையோ நாடுகள் சேர்ந்துதான் ஒரு நாடாக இருந்தது. பின்னர் ஆட்சியாளர்களால் சிதறடிக்கப்பட்டு துண்டு துண்டாகிவிட்டது. எனவே இந்த எல்லை கோடுகள் அல்லாஹ்வும் ரசூலும் போட்ட எல்லை கோடு அல்ல, நாங்களாக ஏற்படுத்தி கொண்ட கோடுகள். அதை சில அறிஞர்கள் அனுமதி என்கிறார்கள், அது அவருடைய கருத்து. ஆனால் அதற்கு குர்ஆன் ஹதீஸிலே அதற்கு தெளிவான சான்று இல்லை. வரக்கூடிய ஹதீதுகளை சிலர் தவறாக அவர்களுடைய கருத்து பிரகாரம் சொல்லி இருக்கிறார்கள். எனவே இது ஒன்று. அடுத்ததாக நாங்கள் கேட்கிறோம், சரி நீங்கள் கேட்கிறீர்களே, ஹாஜிகள் அரபா மைதானத்தில் வருவதற்கு முந்தி நீங்கள் நோன்பு பிடிக்கிறீர்களே, அதை எப்படி பிடிப்பீர்கள் என்று கேட்கிறீர்களே. திருப்பி நாங்கள் கேட்கிறோம், அப்படி என்றால் என்ன கூற வருகிறீர்கள்? ஹாஜிகள் அரபாவில் இருக்கும் போது பிடிக்க வேண்டும் என்று சொல்ல வருகிறீர்களா என்று கேட்கிறோம். அப்படித்தான் நம்முடைய கருத்து. அப்படி என்றால் நீங்கள் ஏன் ஹாஜிகள் அரபாவில் இருந்து வெளியிறங்கியதற்கு பின் அடுத்த நாள் இருபது மணித்தியாலத்துக்கு பின்னர் நீங்கள் பிடிக்கிறீர்களே? மினாவிலே இருப்பதை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாதத்தின்படி நீங்கள் அந்த நேரம் பிடிக்க வேண்டுமே, அந்த நேரமும் பிடிக்கவில்லை. உங்களுக்கு அந்த அதே நாளையிலும் பிடிக்கவில்லை. அவர்கள் ஹாஜிகள் அரபாவிலே இருக்கின்ற நாளையில் பிடிக்கிறது. சௌமு யௌமி அரபா, அரபாவுடைய நாளில் பிடிப்பது, நோன்பு நோற்பது. அரபாவிலே ஹாஜிகள் தங்குகின்ற நேரத்தில் பிடிப்பது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சுட்டிக்காட்டவில்லை. ஹாஜிகள் அரபாவில் தங்குகின்ற நேரத்தில் பிடிங்கள் என்று சொல்லி இருந்தால்தான் உங்களுடைய கேள்வி நியாயம். ஹாஜிகள் வருகிற டைமுக்கு நாங்களும் என்ன செய்யணும்? நோன்பை தொடங்கணும், அவரை வெளியிறங்குற நோன்பை முடிக்கணும். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டவில்லை, நேரத்தை குறிப்பிடவில்லை. எனவே நபிகளார் குறிப்பிடாத ஒரு நேரத்தை வைத்துக் கொண்டு நாங்கள் சர்ச்சைப்பட வேண்டிய தேவையில்லை. நாளென்றார்கள், அதனால் அந்த நாள் அரபாவுடைய நாள், அந்த நாளையில் ஹாஜிகள் ஒன்றுபடுகின்ற நாளையில் நோன்பு நோற்பது. அந்த நாளை அடைகின்ற அடைகின்ற அந்த நிகழ்வு ஒவ்வொரு நாட்டாருக்கும் கிழக்கு மேற்காக வித்தியாசம் முன்பின்னாகும். எனவே அந்த நாளை கவனித்து அவர்கள் நோன்பை நோற்பது. நாங்கள் அதை பிழையாக சொல்லிவிட்டு அதற்கு அடுத்த நாள் ஹாஜிகள் அரபாவை விட்டு வெளியேறியதற்கு பின்னர் நாங்கள் என்ன செய்கிறோம்? நோன்பை பிடிக்கிறோம். சுமார் இருபது மணித்தியாலத்துக்கு பின்னர் நாங்கள் பிடிக்கிறோம். அப்ப எது ஒரு நாளையில் பிடிக்க வேண்டியது அடுத்த நாள் பிடித்து கொண்டு நாங்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு இப்போது அரபா இன்றுதான் என்று தெரிகிறது. இந்த முறை எங்களுக்கு தெரிகிறது அரபாவுடைய தினம் என்று தெரிந்து கொண்டு நாங்கள் பிடிக்காமல் இருக்கிறோம். எனவேதான் நோன்பை பிடியுங்கள். அரபா நோன்பை பிடித்து விட்டால் அடுத்த நாள் பெருநாள், பெருநாளை கொண்டாடுவோம். வெள்ளிக்கிழமை அறுத்து பலியிடுகின்ற நாள், அறுப்போம், குர்பானை கொடுப்போம். ஒட்டுமொத்த உலக சமுதாயம் ஒத்துமையாக ஒரு ஒத்துமையாக நாங்கள் ஒரு சமூகம் என்று இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அல்லாஹ் அதை ஆக்கி வைத்திருக்கிறான்.
நேரங்கள் வித்தியாசப்படுவதை வைத்து நாங்கள் சமூகங்களாக பிரிந்து செயற்பட்டு ஆளுக்கால் தாக்க வேண்டிய தேவையும் இல்லை. எனவே இதை புரிபவர்களுக்காக சொல்கின்றேன். இல்லை உங்களுடைய கருத்தை ஏற்க மாட்டோம், நாங்கள் எங்களுடைய மூதாதையர் செய்த வழியிலா நாங்கள் போவோம் என்றால் அது உங்களுடைய விருப்பம். ஆனால் இது ஒரு தெளிவான விஷயமாக இருப்பதால் நாங்கள் அரபாவுடைய தினத்தில் நோன்பை நோற்போம். இலங்கையில் ஒரு அரபா கிடையாது, இந்தியாவில் ஒரு அரபா கிடையாது, நாட்டுக்கு நாடு அரபா கிடையாது. அரபாவுடைய தினம் என்றால் ஹாஜிகள் ஒன்றுபடக்கூடிய தினம் என்பதில் அது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அதற்கு அதுதான் எங்களுக்கு தெரிந்த விடயம். அதை வைத்து அந்த ஹஜ்ஜு கிரிகையை வைத்துத்தான் அந்த இதை கிரிகையை வருகிறது. அதை அவர்கள் கணக்கிடுவார்கள். கணக்கிட்டு அந்த சவுதி அரேபியாவிலேயே அதனுடைய ஹஜ்ஜுடைய கிரிகை அங்கேயே அதனுடைய நாட்கள் தீர்மானிக்கப்பட்டு வருவதால் அதை பிடிக்கிறார்கள். நீங்கள் எப்படி பிடிப்பீர்கள் என்று சிலர் கேட்கக்கூடியவர்கள் இலங்கையிலே பிறை கண்டால் அவர்கள் கேட்பார்கள், இலங்கையிலே பிறை கண்டு நாங்கள் போகிறோம், முதல் நாள் கண்டுவிட்டு போகிறோம், அவள் நாங்கள் அப்போது என்ன செய்வது என்று கேட்கிறார்கள். அவருடன் நாங்கள் கேட்கிறோம், நீங்கள் முதல் நாள் கண்டுவிட்டு போனீர்கள் அல்லவா, நீங்கள் ஹஜ்ஜுக்கு சென்றால் அங்கே என்ன செய்கிறீர்கள்? நீங்கள் நாங்கள் இலங்கையில் கண்ட பிறையை வைத்து எடுக்கிறீர்களா அல்லது அங்குள்ள நிலையை வைத்து எடுக்கிறீர்களா? நீங்க கண்ட பிறையை செய்தியை விட்டு விடுகிறீர்கள். ஏன்? உங்களுக்கு தெரிகிறது, ஒரு இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் உள்ள அந்த நாட்டிலே அந்த நாட்டினுடைய அமீரனுடைய தீர்மானத்துக்கிறங்க அது தீர்மானிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் உங்களுடைய வாதங்களை எல்லாம் விட்டுவிட்டு அங்கே அரபாவுடைய நாளையில் ரசூலுல்லாஹ் நோன்பு நோற்க சொன்னார்கள், அடுத்த நாள் பெருநாள் எடுக்க சொன்னார்கள் என்று ஒட்டுமொத்தமாக நீங்கள் முந்தி கண்டாலோ பிந்தி கண்டாலோ எல்லா வாதத்தையும் விட்டு விட்டு செய்கிறோமா இல்லையா? இங்கிருந்து தலைப்புறையை இங்கே கண்டவர்கள் சவுதிக்கு பிந்தி ஒரு நாள் கண்டு விட்டார்கள், அவர்கள் திருப்பி போகிறார்கள். போனால் என்ன செய்கிறார்கள்? நமக்கு பிறகு ஒன்று சவுதிக்கு பிந்தி ஒரு நாள் வருகிறது என்று சொல்லி ஹாஜிகள் அரபாவுடைய நாளை தங்குற நாளையில் அரபா எடுக்காமல் மினாவிலே பெருநாளுடைய நாளையில நாம் அரபா எடுக்கிறோம். அங்கே போனால் இல்லையே, அங்கே அந்த நாட்டுக்கேற்ற மாதிரி மாறுகிறோமே. ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யமாக இந்த அரபு உலகம் இருக்கக்கூடிய அரபு உலகம் எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒன்றாகிவிட்டால் என்ன செய்வார்கள்? ஒரு அமீரிங்கில் ஒரு ஜனாதிபதி இங்கில் நாம் எல்லோரும் பெறுவோம் என்றால் இந்த மூணு மணித்தியால நாலு மணித்தியால நேரம் எல்லாம் பறந்துடும், எல்லோரும் ஒன்றாகி விடுவோம். இந்த எல்லை போட்டது யார்? ரசூலுல்லாஹ் போட்டார்களா? இப்படி நாடு நாடா பிரிஞ்சிங்கிற ரசூலுல்லாஹ் சொன்னார்களா? முஸ்லிம் சமுதாயம் ஒட்டுமொத்தமாக ஒரு தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடியதாகத்தானே வழிகாட்டி இருந்தால் அப்படித்தானே இருந்தது. நாங்கள் தானே சிதறடித்து பிரிந்து கொண்டோம். எனவே நாங்கள் எங்களுடைய ஆட்சிக்காக போட்ட எல்லைகளை கொண்டு நாங்கள் சண்டை பிடிக்காமல் நாங்கள் முஸ்லிம் உம்மத்து ஒன்றுபட வேண்டிய முறையில் ஒன்று பட்டு விட்டால் ஒரு அரபா அப்படி மொத்தமாக செய்வோமே. எனவே ரசூலுல்லாஹ் போடாத கோடுகளை போட்டுக்கொண்டு, ரசூலுல்லாஹ் போடாத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போடாத எல்லைகளை போட்டுக்கொண்டு நாங்கள் இடுவாம்பு மாதிரி கதைத்துக் கொள்ளாமல் சற்று ஆழமாக சிந்திப்போம்.
சற்று முன்னுக்காய் சிந்திப்போம். இது சம்பந்தமாக நான் விரிவாக பல கட்டங்களில் பேசியிருக்கிறேன். தேவையானவர்கள் எனது வீடியோக்களை எனது அன்சார் தப்லீகி என்ற யூடியூபிலே பாருங்கள், என்னுடைய ஃபேஸ்புக்கிலே பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அதில் எல்லா வகையான கேள்விகளுக்கும் முடியுமானவரை பதில் சொல்லி இருக்கிறோம். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இதை புரிந்து நாங்கள் வியாழக்கிழமையான அரபாவுடைய நோன்பை பிடித்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடம் இருந்து நாங்கள் முழுமையான கூலியை பெறுவோம். எங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாக. அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.